சசிகலா முதல்வராவது குறித்து அக்கட்சியினர் முடிவு செய்வர் எனவும் இது தொடர்பாக மக்கள் நினைப்பது குறித்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தெரிய வரும் என கோவையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசு செயல்படுவது போல தமிழர்களின் பண்பாடான ஜல்லிக்கட்டை தடையை மீறி நடத்துவோம் எனவும் சீமான் தெரிவித்துள்ளார். 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்ற அறிவிப்பால் பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்கு முறையற்ற நிர்வாகமே காரணம் எனவும் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார்.
காங்கிரஸ் ஆட்சி வந்து இது காட்சிப்படுத்தக்கூடிய விலங்குகள் பட்டியலில் காளையை சேர்த்துருச்சு. அப்போ அதை நீக்கிட்டு மறுபடியும் ஒரு அவசர சட்டத்தை இயற்றி நமக்கு ஜல்லிக்கட்டு நடத்த வாய்ப்பு பெற்று தருவதாக இருக்கிறது. இப்போ இது கடந்த நடந்து முடிந்த அந்த குளிர்கால கூட்டத்தொடரில் அதை செய்யலை. இப்போ அதுக்கான நாட்கள் நமக்கு வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்னும் சரியாக ஒரு மாத காலம்தான் இருக்குது பொங்கலுக்கும் அந்த ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கும். ஆனாலும் இன்னும் நம்பிக்கையோடு சொல்கிறாங்க கட்டாயம் நடக்கணும். அது எப்படி நடக்கும்னு தான் நமக்கு தெரியல. ஏன்னா போன முறையும் அதுக்கு முந்தின முறையும் இதே போல் எதிர்பார்க்க வச்சு நம்ம பெரிய ஏமாற்றத்தை அடைஞ்சோம். அப்போ வேறு வழி இல்லாமல் தடையை மீறி நம்ம நடத்த வேண்டிய அவசியம் வருது.